ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஹிந்தி பேச ஆசையாக இருக்குன்னு நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிற உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே உங்களையெல்லாம் ஹிந்தி பேச வைக்கணும்னு தான் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். அதுக்காக தான் நம்ம பேச்சு வழக்கில் இருக்கக்கூடிய முக்கியமான சில வார்த்தைகள் மற்றும் வாக்கியங்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலான்னு தான் இந்த வீடியோ. இந்த வரிசையில் நாம் ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது என்னென்னா ஒரு 4 வாக்கியங்கள். அந்த வாக்கியங்கள் என்னென்னு ஸ்க்ரீனில் பாருங்கள். யோசிக்க விடு, ஏமாற்றி விடாதே, மனசு வலிக்கிறது, உடம்பு சரியில்லை. இந்த 4 வாக்கியங்களுக்கும் ஹிந்தியில் எப்படி சொல்லலான்னு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் என்னென்னு பாருங்கள். நாம் ஆஃபீஸில் ஏதாவது திங்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது யாராவது வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்போ நாம் அவங்கக்கிட்ட சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா, திங்க் பண்ண விடு, அதாவது யோசிக்க விடு அப்படின்னு. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா சோச்னே தோ, சோச்னே தோ. யோசிக்க அப்படின்னா சோச்னே, யோசி அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் சோச்சோ, சோச்சோ. சோச்சோ அப்படின்னா திங்க் பண்ணு அப்படின்னு அர்த்தம். யோசிக்க அப்படின்னு சொல்கிறதுக்கு சோச்னே, சோச்னே. விடு அப்படின்னு சொல்கிறதுக்கு தோ. ஸோ யோசிக்க விடு அல்லது திங்க் பண்ண விடு அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையா சொல்லணும்னா சோச்னே தோ, சோச்னே தோ அப்படின்னு சொல்லிக்கோங்க. அடுத்த வாக்கியம், நாம் அர்ஜெண்ட்டாக யாருக்கிட்டையாவது ரூபா கேட்டிருப்போம். அவங்க ஃபஸ்ட்டு தருவேன்னு சொல்லியிருப்பாங்க. அப்புறமா நம்மளுக்கு டவுட் வரும் அவங்க மேலே, தருவாங்களா இல்லையான்னு. ஸோ அவங்கக்கிட்ட நம்ம சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா, ஏமாத்திராத, அதாவது ஏமாற்றி விடாதே அப்படின்னு சொல்லுவோம்ல. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா தோக்கா மத்தோ, தோக்கா மத்தோ. ஏமாற்றி, அதாவது ஏமாற்று, ஏமாற்றி, இதுக்கெல்லாம் ஹிந்தியில் தோக்கா. விடாதே அப்படின்னு சொல்கிறதுக்கு மத்தோ. ஸோ ஏமாற்றி விடாதே அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா தோக்கா மத்தோ, தோக்கா மத்தோ அப்படின்னு சொல்லணும். அதே இது ஏமாற்றி விடு, ஏமாற்று அப்படின்னு சொல்கிறதுக்கு தோக்கா தோ, தோக்கா தோ. ஆல்ரெடி நான் நிறைய வீடியோவில் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன், மத் அப்படிங்கிற ஒரு வேர்டு வந்துட்டுனா அது அந்த ஒரிஜினல் வேர்டோட ஆப்போசிட் வேர்டாக மாறிடும். ஏமாற்றி விடு அப்படின்னு சொல்கிறதுக்கு தோக்கா தோ, ஏமாற்றி விடாதே அப்படின்னு சொல்கிறதுக்கு தோக்கா மத்தோ. அடுத்த சென்டென்ஸ் என்னன்னா மனசு வலிக்கிறது, மனசு வலிக்கிறது. இது மோஸ்ட்லி லவ் ஃபெயிலியர் ஆனவங்க கிட்ட இருந்து கேட்டிருப்பீங்க. மனசு வலிக்குது மச்சான் அப்படின்லாம் சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா மன் துக்தா ஹ, மன் துக்தா ஹ.
இதில் மனசு, மனசு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் மன், மனசு மன். வலிக்கிறதுன்னு சொல்கிறதுக்கு துக்தா ஹ, துக்தா ஹ. ஆக்சுவலி துக்தா ஹ, அந்த துக்தா அப்படிங்கிறதுக்கு எக்ஸாக்ட் மீனிங் என்னென்னா இங்கிலீஷில் ஹட், ஹட் ஆயிட்டு அப்படின்லாம் சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? அதுதான் அதோட ஒரிஜினல் மீனிங். பட் அதை நாம் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். மனசு வலிக்கிறது அப்படின்னு சொல்கிறதுக்கு மன் துக்தா ஹ அப்படின்னு சொல்லலாம். அடுத்த சென்டென்ஸ் பாருங்க. உடம்பு சரியில்லை, அதாவது உடம்பு சரியில்லை அப்படின்லாம் சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா தபேத் டீக் நஹி, தபேத் டீக் நஹி. தபேத் அப்படின்னா உடல்நிலை அல்லது உடம்பு, அந்த மாதிரி மீனிங்கில் வரும். சரியில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு டீக் நஹி அல்லது சஹி நஹி, எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். ஸோ நம்ம ஆஃபீஸ்லலாம் ஒரு நாள் லீவ் போட்டாலும் என்னாச்சுன்னு கேட்பாங்கல்ல, அவங்கக்கிட்ட உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக தபியத் டீக் நஹி அல்லது தபியத் சஹி நஹி அப்படின்னு ஹிந்தியில் சொல்லி அசத்துங்க. அடுத்ததாக நாம் படிக்க போகிற 4 தமிழ் வார்த்தைகள் என்னென்னு பாருங்க. இன்று, நேற்று, நாளை, நாளை மறுநாள், அதாவது நாளை கழிச்சுன்னு சொல்லுவோம்ல அது. இந்த 4 வார்த்தைகளுக்கும் ஹிந்தியில் எப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டாக இன்று. இன்று அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா ஆஜ், ஆஜ். இன்றுன்னு சொல்லணும்னா ஆஜ் அப்படின்னு சொன்னாலே போதும். ஸோ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இன்று வருவேன், அதாவது இன்னைக்கு வருவேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஆஜ் ஆவுங்கா, ஆஜ் ஆவுங்கா. இதில் ஆஜ், ஆஜ் அப்படின்னா இன்று அப்படின்னு பார்த்தோம். ஆவுங்கா, ஆவுங்கா அப்படின்னா வருவேன், அதாவது ஃபியூச்சர் டென்ஸ். இது ஃபியூச்சர் டென்ஸ்னால உங்கா அப்படின்னு முடியும். ஸோ இன்னைக்கு வருவேன் அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டே சொல்லணும்னா ஆஜ் ஆவுங்கா அப்படின்னு சொன்னாலே போதும். அடுத்த வார்த்தை நாளை, அதாவது டுமாரோ அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்கல்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா கல், கல். நாளை வருவேன், நாளைக்கு வருவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கல் ஆவுங்கா, கல் ஆவுங்கா. நாளை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கல், வருவேன் அப்படின்னு சொல்லணும்னா ஆவுங்கா. இதில் பாருங்க, நாளை வருவேன், அதாவது ஃபியூச்சர் டென்ஸ், இதுக்கும் ஊங்கா அப்படின்னு முடிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? ஸோ இன்று வருவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆஜ் ஆவுங்கா, நாளை வருவேன்னு சொல்கிறதுக்கு கல் ஆவுங்கா. ஈஸி தாங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு ஹிந்தி படிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அதே போல் நம்ம வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து நாம் பார்க்க போகிற வார்த்தை நேற்று. இதுக்கு முன்னாடி இன்று பார்த்தோம், நாளை பார்த்தோம், இப்போ நேற்று. நேற்று அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கல், கல். இப்போது கொஞ்சம் பேருக்கு டவுட் வரும், நாளைன்னு சொல்கிறதுக்கும் கல் தான் பார்த்தோம், நேற்றுன்னு சொல்கிறதுக்கும் கல் தான் பார்க்குறோம். ஸோ இந்த ரெண்டையும் எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்குறதுன்னு உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். ஸோ நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக கேளுங்க. ஃபஸ்ட்டு இதோட சென்டென்ஸை முடிச்சிடலாம். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்ன பார்க்கலான்னா, நேற்று வந்தேன், நேற்று வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா கல் ஆயா. கல் ஆயா. கல் அப்படின்னா நேற்று, ஆயா அப்படின்னா வந்தேன். ஸோ நேற்று வந்தேன் அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையா சொல்லணும்னா கல் ஆயா அப்படின்னு சொல்லணும். இதில் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். யாராவது ஒரு ஹிந்திக்காரங்க வந்து உங்ககிட்ட கல் ஆவுங்கா, கல் ஆவுங்கா அப்படின்னு சொன்னாங்கன்னா உங்களுக்கு டவுட்டாக இருக்கும், இந்த கல்லுங்கிறது நாளைக்கா இல்லைன்னா நேற்றைக்கா அப்படின்னு. ஸோ அதுக்கு அடுத்த சென்டென்ஸ் பாருங்கள், ஆவுங்கா. ஆவுங்கா அப்படின்னா அது ஃப்யூச்சர் டென்ஸ். நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறேன், ஊங்கா அப்படின்னா ஃப்யூச்சர் டென்ஸ் அப்படின்னு. ஸோ ஃப்யூச்சர் டென்ஸ்னால் அது கண்டிப்பாக நாளைய தான் குறிக்கும். இதே இது பாஸ்ட் டென்ஸாக இருந்திருந்துன்னா நேற்றுன்னு நாம் சொல்லியிருக்கலாம். இது ஆவுங்கான்னு சொல்கிறதுனால ஃப்யூச்சர் டென்ஸ். ஸோ அது நாளை. அதே ஹிந்திக்காரன் வந்து கல் ஆயா, கல் ஆயா அப்படின்னு உங்ககிட்ட சொன்னான்னா நீங்கள் அப்போ திங்க் பண்ணணும், கல்னா நேற்றையும் குறிக்கும் நாளையும் குறிக்கும். ஸோ அதுக்கு அடுத்த வார்த்தையை பாருங்கள், ஆயா. ஆயா அப்படின்னா பாஸ்ட் டென்ஸ். ஊங்கா அப்படின்னு முடிஞ்சுன்னா அது ஃப்யூச்சர் டென்ஸ். ஆயா யா அப்படின்னு முடிஞ்சுன்னா அது பாஸ்ட் டென்ஸ். ஸோ அது கண்டிப்பாக அந்த கல்லுங்கிறது நேற்றை தான் குறிக்கும். ஸோ கல் ஆயா அப்படின்னா நேற்று வந்தேன் அப்படின்னு அவன் சொல்கிறான்னு அர்த்தம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணது உங்களுக்கெல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். அப்படி புரியலைன்னா புரியலை அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள், புரிஞ்சுதுன்னா புரிஞ்சுது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் தெரியும் நான் சொல்லித்தரது உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு. அடுத்து நாம் பார்க்க போகிற வார்த்தை நாளை மறுநாள், அதாவது நாளை கழிச்சுன்னு சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா பர்சோ. பர்சோ. நாளை மறுநாள் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் பர்சோ அப்படின்னு சொல்லணும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கணுன்னா நாளை மறுநாள் வருவேன், நாளை கழிச்சு வருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னு நீங்கள் தான் ஆன்சர் பண்ண போகிறீங்க. ஆல்ரெடி நாம் இன்று வருவேன், நாளை வருவேன் பார்த்துருக்குறோம். அதில் வருவேன் அப்படிங்கிற வேர்டு இருக்குது. நாளை மறுநாள் வருவேன், அதுக்கு எப்படி சொல்லணும்னு நீங்களே கொஞ்சம் திங்க் பண்ணி கரெக்டான ஆன்சரை சொல்ல ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக நாம் ஒரு 4 வாக்கியங்களுக்கு ஹிந்தியில் எப்படிலாம் சொல்லலான்னு பார்க்கலாம். அந்த 4 வாக்கியங்களை பாருங்கள். எதற்காக வரவில்லை, எதுவும் நடக்கவில்லை, எங்கேயும் போகவில்லை, இன்னும் கிடைக்கவில்லை. இந்த 4 வார்த்தைகளுக்கும் ஹிந்தியில் பார்ப்போமா?
ஃபஸ்ட்டு நாம் பார்க்க போகிற வாக்கியம் எதற்காக வரவில்லை. நாம் ஆஃபீஸ் இல்லைனா ஸ்கூல் எங்கேயாவது போகாமல் இருந்தால் அவங்க கேட்பாங்க தெரியுமா, ஏன் வரல, எதுக்காக வரல அப்படின்னு. அந்த எதற்காக வரவில்லை அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா கியூ நகி ஆயா, கியூ நகி ஆயா. கியூ அப்படின்னா எதற்காக, நகி ஆயா அப்படின்னா வரவில்லை, நகி ஆயானா வரவில்லை அப்படின்னு பார்த்தோம். ஆயா அப்படின்னா என்ன சொல்லியிருப்பீங்க அப்போ? வந்தாய். எதற்காக வந்தாய் அப்படின்னு கேட்கணும்னா கியூ ஆயா அப்படின்னு கேட்டால் எதற்காக வந்தாய் அப்படின்னு அர்த்தம். எதற்காக வரவில்லைன்னா கியூ நகி ஆயா, அவ்வளோதான். அடுத்ததா எதுவும் நடக்கவில்லை. அதாவது ஸ்கூலில் எங்கேயாவது நம்ம பசங்களாம் அடி போட்டுட்டு இருப்பாங்க, வாத்தியார் யாராவது போயிட்டு என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது அவங்கெல்லாம் சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா, எதுவும் நடக்கலை, ஒன்றும் நடக்கலை அப்படின்லாம் சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா குச் நஹி ஹுவா, குச் நஹி ஹுவா. குச் அப்படின்னா எதுவும், நஹி ஹுவா அப்படின்னா நடக்கவில்லை. ஸோ எதுவும் நடக்கவில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவீங்க? குச் நஹி ஹுவா. இந்த வீடியோ மாதிரியே நாம் லாஸ்ட் வீக்கும் நிறைய வார்த்தைகள் மற்றும் வாக்கியங்களை வைத்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ரைட் டாப் கார்னர் ஐக்கான் பட்டன்லையும் கொடுத்துருக்கிறேன். தேவைப்படுறவங்க அந்த வீடியோவையும் போய் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக நாம் படிக்க போகிற வாக்கியம் என்னென்னா எங்கேயும் போகவில்லை. அதாவது எங்கேயும் போகலை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? அந்த எங்கேயும் போகவில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கஹீம்பி நஹி கயா, கஹீம்பி நஹி கயா. கஹீம்பி அப்படின்னா எங்கேயும், கஹா அப்படின்னா எங்கேன்னு அர்த்தம். கஹீம்பி அப்படின்னா எங்கேயும், நஹி கயா அப்படின்னா போகவில்லை, போனாய் அப்படின்னா கயா, நஹி கயா அப்படின்னா போகவில்லை. ஸோ எங்கேயும் போகவில்லை அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையா சொல்லணும்னா கஹீம்பி நஹி கயா அப்படின்னு சொன்னால் போதும். இந்த வீடியோவில் நாம் கடைசியாக பார்க்க போகிற வாக்கியம் இன்னும் கிடைக்கவில்லை. அதாவது நாம் ஏதாவது ஒரு பொருளை தேடிட்டு இருக்கும்போது யாராவது வந்து கேட்பாங்கல்ல, இந்த பொருள் கிடைச்சிருச்சா அப்படின்னு. அப்போ நாம் சொல்லுவோம் அவங்கக்கிட்ட இன்னும் கிடைக்கல அப்படின்னு. அந்த இன்னும் கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் அபிதக் நஹி மிலா, அபிதக் நஹி மிலா. அபிதக் அப்படின்னா இன்னும் அப்படின்னு அர்த்தம். நஹி மிலா அப்படின்னா கிடைக்கவில்லை, மிலா அப்படின்னா கிடைச்சிருச்சு, நஹி மிலா அப்படின்னா கிடைக்கவில்லை. ஸோ இன்னும் கிடைக்கவில்லை அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையா சொல்லணும்னா அபிதக் நஹி மிலா அப்படின்னு சொன்னாலே அவங்க புரிஞ்சுப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. மீண்டும் ஒரு அழகான வித்தியாசமான வீடியோவோட உங்களை எல்லாம் திரும்பவும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.